அந்த பக்கம் தண்டவாளத்துல இருந்து தூக்கி போடுறானுங்க. அதை இவன் கேட்சு புடிச்சு மரத்துக்கடியில உட்கார்ந்து போதை ஏத்திக்கிறான். இந்த சமுதாயத்தை நினைத்தால் கஷ்டமாக இருக்கிறது. ஒன்பதாவது வகுப்பு பத்தாவது வகுப்பு படிக்கிறவன் போதைக்கு அடிமையானால் நாளைய சமுதாயம் யார்? இங்க இருக்கிற அதே மாணவர்களிலிருந்து இளைஞர்களிலிருந்து தானே நாளை இந்த பள்ளிவாசலுக்கு முத்தவல்லிகள் இருக்கிறார்கள். அவங்களுக்குள்ளதானே நாளைக்கு செக்ரட்டரியும் நாளைக்குள்ள பொருளாளரும் அதுக்குள்ளதானே இருக்கான். அவன் பூரா இன்னைக்கு போதையை கையில எடுத்துக்கிட்டு டாஸ்மாக்ல போய் நின்னா, கஞ்சால நின்னா நாளை இந்த சமுதாயத்தினுடைய தலைவர்கள் யார்? யோசிச்சாலே பயமா இருக்கு. சமயங்கள்ல அந்த போதை பொருள் கிடைக்கலன்னா என்னென்னமோ பண்றான். அந்த துறை சார்ந்தவர்கள் சொல்றாங்க, என்னமோ சிறப்பு வாங்கி குடிக்கிறானா மெடிக்கல்ல, ஏதோ ரெண்டு பாட்டில் ஊத்துனா கொஞ்சம் லேசா ஏதோ வரும் போல தெரியுது, அப்படி ஏதோ சிறப்பு வாங்கி ஊத்திக்கிறான். சில நேரம் டயரு டியூப் எல்லாம் எரிச்சு அதோட புகையை என்னமோ எடுத்து உள்ள இழுத்துக்கிட்டான்னா ஜம்முன்னு இருக்குங்கிறானா. ஒரு பாட்டில் ஃபுல்லா உள்ள அந்த சிறப்பை வந்து கிளாஸ் ரூம்ல கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஊத்திட்டு உட்கார்றானா. உன்னை நம்பி பெற்றோர் இருக்கிறார்கள், உன்னை நம்பி அக்கா தங்கைகள் இருக்கிறார்கள், உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிறது, நாளைய சமுதாயம் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்வின் தடங்களை திசைகளை தீர்மானிக்கிற ரப்புல் ஆலமீன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். நீ குடிக்கிறதும் அதுக்கு காசு செலவழிக்கிறதும், ஒரு மனிதன் போய் நிற்கிற போது அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நாளை மறுமையில் சொர்க்கம் போறதுக்கு முன்னாடி கேட்கப்படக்கூடிய கண்டிப்பான ஒரு கேள்வி, நாலு கேள்வி மொத்தம். அது உன் காசை எப்படி செலவழிச்ச, நான் எவ்வளவு காசு டாஸ்மாக், எவ்வளவு காசு கஞ்சாவுக்கு கொடுத்ததா சொல்ல முடியும்? நல்லா பாதுகாக்க வேண்டும். மிக வேகமாக அவர்களை ஏதாவது செய்து நீங்கள் அவர்களை மீட்டாக வேண்டும். நான் ஒரு ஒரு சொல்யூஷனாக, ஆலோசனையாக அல்லாமல் வேண்டுகோளாக கூட முன்வைக்கிறேன். சமுதாயத்தில் அப்படி இளைஞர்கள் தவறுக்கு போய்விடாமல் இருப்பதற்காக தயவு செய்து அவரை கூப்பிட்டு, இதோ இங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் சில சேவைகளை செய்வது போல் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சேவை குழு ஏற்படுத்துங்கள். கமிட்டி எல்லாம் இல்லை, நீங்க பயந்துட வேணாம், நம்ம இல்லாம அவங்க கமிட்டியான்னு சொல்லி. கமிட்டி கமிட்டியாகவே இருக்கட்டும், ஒரு சப் கமிட்டியாய், ஒரு இளைஞர் குழுவாய் குழுவாய் அவங்களை எல்லாம் தூக்கி போடுங்க. இது போன்ற மேடைகளில் அல்லது பள்ளிவாசல்களில் அவர்களை கொஞ்சம் முன்னிலைப்படுத்துங்கள். சமுதாயத்திற்கு முன்னால், எல்லோருக்கும் முன்னால் எழுந்து நின்ற ஒருவன் பப்ளிக்கிலே தவறு செய்வதற்கு அவன் யோசிப்பான், அவன் வெட்கப்படுவான். தானாக அவனை திருந்தும் நிர்பந்தத்திற்கு அவனை உருவாக்க வேண்டும் என்றால் அவனை அரவணைத்துக் கொண்டு சில பொறுப்புகளை கொடுத்து சமூகத்தில் மரியாதைக்குரியவன் உரியவனாய் அவனை நிறுத்துகிற போது நிச்சயமாக நம்மால அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் திருத்த முடியும். பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், ஏன் பொதுவாக இருக்கக்கூடிய இளைஞர்களிடம் இது குறித்த விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்துங்கள். அந்த அடிப்படையில வெறுமனே ஒரு ஷரியத்து மாநாடு, ஒரு மீலாது விழா, ஒரு இந்த வரவேற்பு, அந்த வழி அனுப்பு என்றெல்லாம் மட்டும் இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த சீர்திருத்தத்தை மையமாக வைத்து ஒரு பேரணியும் ஒரு மாநாடும் நடத்த முன் வந்து உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நற்கூலிகளை வழங்குவானாக. இந்த பிரச்சாரங்களை மாணவர்களிடம் செய்யுங்கள், கல்லூரி மாணவர்களிடம் செய்யுங்கள், மாணவிகளிடையேயும் இதை ஏற்படுத்துங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நல்ல முடிவையும் ஆரோக்கியமான வளர்ச்சி மிக்க இளைஞர் சமுதாயத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரல் ஜஸா. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாம்.